ஓம் நமச்சிவாய. Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். தனுசு ராசிக்காரர்கள் சந்தேகம் கேட்கிறார்கள். தனுசு ராசிக்கு அதிர்ஷ்ட பலன்கள் தரும் வழிபாடுகள் எவை என்று ஆலோசனை கேட்கிறார்கள். இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் திருப்புட்குழி சென்று வழிபட்டு வரலாம். ஜடாயுவுக்கு ராமபிரான் ஈமைக்கிரிகைகள் செய்த தலம் இது. சென்னையிலிருந்து வேலூர் செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கே ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜயராகவன் என்னும் திருநாமத்தோடு அருள்கிறார் சுவாமி. அது மட்டுமின்றி ஜடாயுவுக்கு அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சியளித்தாராம். இவரை வழிபட்டால் சகல காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பஞ்சமி திதி நாளில் சமயபுரத்தில் அருள் தரும் மாரியம்மனை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை நலம் பெறும். தனுசு ராசியில் பூராடத்தில் பிறந்தவர்கள் காஞ்சி காமாட்சியை வழிபட்டு வந்தால் நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் ஒரு முறையேனும் வயலூருக்கு சென்று முருகப்பெருமானையும் பொய்யாமொழி கணபதியையும் வணங்கி வாருங்கள். நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் தினமும் சூரிய பகவானை வணங்கி வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதால் ஆரோக்கியமும் தொட்டது துலங்கும் பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். ஆதித்ய ஹிருதயம் முழுவதுமாக சொல்ல முடியாவிட்டால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை நினைத்து கொண்டு ஓம் நமோ ஆதித்யாய நமகா என்ற மந்திரத்தை காலையில் குளித்துவிட்டு விபூதி பூசிக்கொண்டு காலை சுமார் 7:30 மணிக்குள் சூரியன் இருக்கும் கிழக்கு திசையை பார்த்து 9 முறை நமஸ்காரம் பண்ணி வந்தால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய அதிர்ஷ்ட பலன்கள் தரும் வழிபாடுகளை தனுசு ராசிக்காரர்கள் செய்து வந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பல திருப்பங்கள் ஏற்படும், பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். இதை நீங்கள் செய்து தனுசு ராசிக்காரர்கள் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.